ஒரு பலாப்பழத்தை கீறாமல் அதனுள் உள்ள சுளைகளின் எண்ணிக்கையை அறிய முடியுமா? எறும்பு எள்ளை தின்ற கணக்கு சொல்ல முடியுமா? குருவி எவ்வளோ நெல்லை திங்குது அப்படின்னு கணக்கு சொல்ல முடியுமா? இது எல்லாத்த விட ஏரியா ஆஃப் சர்க்கிளோட ஃபார்முலா கண்டுபிடிச்சதும் தமிழன் தான். விட்டதரை கொண்டு வட்டதரை தாக்க சட்டென தோன்றும் குழி. இது காரி நாயனார் கணக்கதிகாரங்கிற நூலில் சூத்திரமாக பாடியுள்ளார். விட்டத்து அரை, விட்டம்னா டயாமீட்டர், விட்டத்தில் பாதி அரை ரேடியஸ் ஆர். வட்டத்தரை, வட்டம்னா சர்க்கம்ஃபரன்ஸ், சுற்றளவில் பாதி 2 pi r by 2 pi r. தாக்கன்னா பெருக்கல், குழி ஏரியா கண்டுபிடிக்கணும்னா ஆர் இன்ட்டு பை ஆர். இதே மாதிரி பலாப்பழ சுளைகளை எண்ணுவதற்கு பலாவின் சுளையறிய வேண்டுதிரேல் ஆங்கு சிறுமுள்ளு காம்பருக்கு எண்ணி வருவதனை ஆறார் பெருக்கியே ஐந்தினுக்கு ஈந்திடவே வேறென்ன வேண்டாம் சுளை. அதாவது பலாப்பழத்தோட காம்பு பகுதியில் அருகில் உள்ள சிறு முட்களின் எண்ணிக்கையை ஆறில் பெருக்கி ஐந்துக்கு ஈந்திடவே, ஈந்திடவேனா வகுத்தால் விடை கிடைக்கும். எடுத்துக்காட்டு, முட்களோட எண்ணிக்கை 100 இருந்தால் 100 இன்ட்டு 6 600, 600 அஞ்சால வகுத்தோம்னா 120 சுளை. இதுவே 50 முட்கள் இருந்தால் 50 இன்ட்டு 6 300, 300 அஞ்சால வகுத்தோம்னா 60 சுளை. இயற்கையாக விளையிற பழத்துக்கு கண்டிப்பாக இது பொருந்தும்.